Welcome to Singapore Tamil channel. நம்ம சேனலில் இது வரைக்கும் சிங்கப்பூரில் வேலை எப்படி தேடுறது, படிக்கணும்னா என்ன மாதிரியான வீசாக்கு அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஒர்க் வீசா, இதை பற்றிலாம் தான் பார்த்துருக்கோம். அதே சமயம் சிங்கப்பூரில் ஏதாச்சும் முக்கியமான அப்டேட் வந்தாலும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள் மாதிரி இருக்காது. டைட்டிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து ஒரு வேலை சம்மந்தப்பட்ட ஒரு டெக்னாலஜியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம 100வது வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எந்த ஃபீல்டில் சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன், எதனால் இந்த வீடியோ நான் போடுறேங்கிறத பற்றி. ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிற ஃபீல்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போட சொல்லி என்னோட 100வது வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் எனக்கு தனியாகவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் மெசேஜ் பண்ணி போட சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி மெசேஜ் பண்ண எல்லாருக்குமே சாரி, நான் இந்த வீடியோ ரொம்ப லேட்டாக போடுறதுக்கு. ஏன்னா நடுவில் முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் அப்டேட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்ததுனால இந்த வீடியோவில் என்னால் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால தான் இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், என்னோடய கரியர் வந்து நான் வெப் டெவலப்மெண்ட்டில் தான் ஆரம்பித்தேன். ஸோ அதில் இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் டெக்னிக்கல் சைடில் என்டர் ஆனேன். ஸோ இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட ஒரு வேலை வாங்கி தான் வந்தேன். இப்பயும் அது சம்மந்தப்பட்ட வேலை தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, சிங்கப்பூரில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட வேலைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது, நீங்கள் எந்த மாதிரியான கோர்ஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான கம்பெனிலலாம் இந்த மாதிரியான வேலைகள் இருக்கும், அதுக்கப்புறம் வேறு எந்த வெளிநாட்டிலலாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கான வேலையெல்லாம் இருக்குங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வீடியோலேயே நான் எல்லா விஷயத்தையும் கவர் பண்ண பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா அது தொடர்ந்து நான் இன்னொரு வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லார்கிட்டையுமே ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருமே இன்டர்நெட் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்டர்நெட் மூலயமா நீங்கள் நிறைய அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். சோஷியல் மீடியா இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதாவது ஃபேஸ்புக், யூடியூப் இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சோஷியல் மீடியா வெப்சைட்லாம் யூஸ் பண்ணும்போது நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட் வர்றதை பார்த்துருக்கலாம். சோஷியல் மீடியா தவிர நிறைய வெப்சைட்டில், இமெயிலில், கூகுள் சர்ச் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் நடுவில் ஆட் பார்க்கலாம். இந்த மாதிரி நான் இப்போ சொன்ன எல்லாத்தையும் வந்து அவங்க டிஜிட்டல் சேனல் அப்படி சொல்லுவாங்க. இந்த டிஜிட்டல் சேனலில் வர ஆட் தான் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனாலையும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதுனாலையும் இந்த ஆட் வர்றதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்னங்கிறத பற்றி இப்போ நான் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எந்த அளவுக்கு முக்கியங்கிறத பற்றி இப்போ சொல்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்னா டிவியில் வர்றது தான் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது, இப்போ பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா ரோட்லலாம் வந்து நிறைய பெரிய பெரிய பேனர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பேனரில் இந்த மாதிரியான ஆட்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி வெளியில் போகும்போது தான் புதுசாக ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரிய வரும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம ஃபோன்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு வரும்போது இந்த மாதிரி பேனர்ஸ்லாம் பார்ப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஈவன் பஸ்ஸில் போகிறவங்க கூட எப்போவுமே ஃபோன் தான் பார்த்துட்டு இருப்பீங்க.
இப்போ ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா பயன்பாடுலாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதன் வழியாக நம்மளை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வச்சு டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ வந்து யாராச்சும் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கையில் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வச்சுருப்பீங்க, ஆண்ட்ராய்ட் டேப்லெட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வச்சுருப்பீங்க. எங்கே போனாலும் நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுனால அதன் வழியாக நம்மளை டார்கெட் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு மொபைல் ஃபோன் சோஷியல் மீடியாலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு digital marketing ரொம்ப முக்கியமாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் எத்தனை டைப் இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி digital marketing வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங், இன்னொன்று வந்து ஆஃப்லைன் மார்க்கெட்டிங். ஸோ இந்த ரெண்டு விதமான மார்க்கெட்டிங் பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை வந்து நான் ரொம்ப டீப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா தான் கொடுக்க போகிறேன். இது வந்து பிகினர்ஸ்க்கு, அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆன்லைன் மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா 7 முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன், SEOன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சர்ச் இன்ஜின் மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் content marketing, social media marketing, pay per click advertising, affiliated marketing, email marketing. இதெல்லாம் தான் வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங்கில் ரொம்ப முக்கியமானது. இதிலே பார்த்தீங்கன்னா சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கூகுளில் போயிட்டு ஒரு ஏதாச்சும் சர்ச் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் தான் வரும். ஸோ அதெல்லாமே வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் அவங்க அந்த மாதிரியான கீவேர்ட்ஸ்லாம் கொடுத்து தான் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் ஒரு கீவேர்ட் போட்டு சர்ச் பண்ணோடனே அவங்களுடைய சைட் முன்னாடி வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சைட்டும் வரணும் அப்படின்னா இந்த சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் ரொம்பவே முக்கியம். அடுத்தது சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங். இது எல்லாமே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குற ஆட், அதுக்கப்புறம் யூடியூப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாம் வர்ற ஆட்லாம் வந்து சோஷியல் மார்க்கெட்டிங்கில் வந்துடும். ஸோ ஃபேஸ்புக்கில் கேம்பெயின் எப்படி செட்டப் பண்ணுறது, ஆட் எப்படி ரன் பண்ணுறது, அதே மாதிரி கூகுள் ஆட்ஸ்லாம் எப்படி கேம்பெயின் செட்டப் பண்ணுறதுங்கிறத பற்றி நீங்கள் ஏதாச்சும் கோர்ஸ் படிச்சீங்கன்னா அதுக்கு நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. கம்பெனி மட்டும் இல்லை, நீங்கள் ஃப்ரீலான்ஸாக கூட இந்த மாதிரியான வேலைகள் பண்ணலாம். இன்னொரு வீடியோவில் நான் இந்த ஆன்லைன் மார்க்கெட்டிங் பற்றி இன்னும் டீப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நமக்கு டைம் இருக்காது. அடுத்தது ஆஃப்லைன் மார்க்கெட்டிங். ஆஃப்லைன் மார்க்கெட்டிங்க்கு வந்து இன்டர்நெட் அவசியம் கிடையாது. அதான் இன்டர்நெட் யூஸ் பண்ணாமையும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணுறது வந்து இந்த ஆஃப்லைன் மார்க்கெட்டிங் தான். ஆஃப்லைன் மார்க்கெட்டிங்க்கு என்னென்ன எக்ஸாம்பிள்னு பார்க்கலாம். முதல்ல ரேடியோ மார்க்கெட்டிங். இன்னும் கூட நிறைய பேர் ரேடியோ கேட்டுட்டு தான் இருப்போம். நான் கூட ரேடியோ கேட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த ரேடியோவிலையும் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வரும். அதுதான் வந்து ரேடியோ மார்க்கெட்டிங். அடுத்தது டெலிவிஷன் மார்க்கெட்டிங். இதை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே வந்து ப்ரோக்ராம் பார்க்குறீங்க, படம் பார்க்குறீங்க டிவியில் அப்படின்னா நடுவில் ஆட்ஸ்லாம் வரும். ஸோ இதெல்லாம் தான் வந்து டெலிவிஷன் மார்க்கெட்டிங். அடுத்தது ஃபோன் மார்க்கெட்டிங். ஃபோன் மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா காலிங், அதுக்கப்புறம் டெக்ஸ்டிங். நமக்கு யாருன்னு தெரியாதவங்க கூட நமக்கு ஃபோன் பண்ணி ஏதாச்சும் அவங்க ப்ராடக்டை வந்து சேல் பண்ணுவாங்க. இதுதான் வந்து காலிங் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. அடுத்தது நம்மளுக்கு மெசேஜும் வரும். அதாவது சில அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நமக்கு மெசேஜாக அனுப்புவாங்க. ஸோ இதுதான் வந்து டெக்ஸ்ட் மார்க்கெட்டிங். ஸோ இதுதான் வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மார்க்கெட்டிங், அதில் இருக்கிற டைப்ஸ் எல்லாமே. அடுத்து வந்து ஜென்ரலாக digital marketing எப்படி வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன்.
அடுத்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் உள்ள ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம ஆப்பிளை வந்து ஒரு அட்வர்டைசராக எடுத்துக்கலாம். ஆப்பிள் வந்து இப்போ புதுசாக ஒரு ஃபோன் லான்ச் பண்ண போகிறாங்கன்னா அவங்க அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்கணும். அதை வந்து அவங்க டிஜிட்டலாக வந்து அட்வர்டைஸ் பண்ணணும். அதாவது சோஷியல் மீடியா, அதுக்கப்புறம் சில டைரக்ட் பப்ளிஷர் கிட்ட அட்வர்டைஸ் பண்ணணும். டைரக்ட் பப்ளிஷர்னா இப்போ இந்தியாவில் வந்து இப்போ ஹாட் ஸ்டார்னு எடுத்துக்கலாம். ஹாட் ஸ்டார் வந்து ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. அதில் நிறைய வீடியோ மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் ஹாட் ஸ்டாரில் இந்த ஆப்பிள் அட்வர்டைஸ் பண்ணால் நிறைய மக்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும், நிறைய இம்ப்ரெஷன், கிளிக்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஆனால் வந்து ஆப்பிள் டைரெக்டாக வந்து ஹாட் ஸ்டாருக்கு க்ரியேட்டிவ்லாம் கொடுத்து ரன் பண்ண மாட்டாங்க. நடுவில் வந்து ஏஜென்சின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, ஏஜென்சி கம்பெனி. அவங்கக்கிட்ட தான் வந்து ஆப்பிள் வந்து அவங்களோட க்ரியேட்டிவ் கொடுத்துட்டு ஏஜென்சி வந்து மற்ற விஷயத்தெல்லாம் பார்த்துக்குவாங்க. கேம்பெயின் ரன் பண்ணுறது, செட்டப் பண்ணுறது எல்லாமே வந்து அந்த ஏஜென்சி கம்பெனி தான் பார்த்துக்கும். ஃபஸ்ட்டு வந்து அவங்க மீடியா பிளான் க்ரியேட் பண்ணுவாங்க. அதாவது எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்குள்ளே இந்த கேம்பெயின் ரன் பண்ணணும், எவ்வளோ பட்ஜெட்டு, எந்தெந்த பப்ளிஷர் கூட ரன் பண்ணணும், இது எல்லாமே அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏஜென்சி கிட்ட ஒன்ஸ் க்ரியேட்டிவ்லாம் வந்ததுன்னா அவங்க வந்து ஒரு ஆட் சர்வர் மூலயமா செட்டப் பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹாட் ஸ்டாரில் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நடுவில் வந்து ஒரு வீடியோ ஆட் வரும். அதே மாதிரி யூடியூப்லேயும் நடுவில் வீடியோ ஆட்லாம் வரும். ஸோ ஆப்பிள் சம்மந்தப்பட்ட ஒரு MP4 video file வந்து அவங்க அந்த ஏஜென்சி கிட்ட கொடுப்பாங்க. அந்த ஏஜென்சி ஒன்று டைரெக்டாக அந்த வீடியோ ஃபைலை ஹாட்ஸ்டார் கிட்ட கொடுத்து ஹாட்ஸ்டார் ஆட் சர்வரில் ரன் பண்ண சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஏஜென்சியே ஒரு ஆட் சர்வரில் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு டேக்காக ஜென்ரேட் பண்ணி அந்த டேக்கை வந்து எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஹாட்ஸ்டாரில் ஒரு வீடியோ ஆட் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான ப்ராசஸ் தான் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு கேம்பெயின் செட்டப் பண்ணும்போது ஹாட்ஸ்டார் மட்டும் அவங்க டார்கெட் பண்ண மாட்டாங்க. இந்தியாவில் ஹாட்ஸ்டார் மாதிரி சோனி லைவ், ZEE5 அந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஆடு ரன் பண்ண சொல்லுவாங்க. அதே ஆட் வந்து அவங்க யூடியூப்லேயும் ரன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லேயும் சில ஆட்ஸ்லாம் ரன் பண்ணுவாங்க. அந்த கேம்பெயின் சம்மந்தப்பட்ட ஆட்ஸ் எல்லாமே அது வந்து ஒரு ஸ்டாட்டிக் இமேஜாக இருக்கலாம், இல்லை ஒரு ஜிஃப் இமேஜாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான க்ரியேட்டிவ்லாம் வந்து அவங்க ரன் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா, நான் இந்த எக்ஸாம்பிளில் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்பிள் அவங்க தான் கிளைண்ட்டு. அங்கேயும் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு ஒரு டீம் இருக்கும். ஸோ அங்கேயும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஏஜென்சியில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அந்த கம்பெனிஸ்லையும் உங்களுக்கு வந்து கேம்பெயின் செட்டப் பண்ணுறது, ஆட் ஆப்ரேஷன் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வேலைகள் நிறையவே இருக்கும். அடுத்தது publishers, Sony Liv, Hotstar, ZEE5 இந்த மாதிரியான கம்பெனிஸ்லையும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதாவது நான் ஆட் சர்வர்னு சொல்லியிருப்பேன். அந்த ஆட் சர்வர் கம்பெனிஸ்லையும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அப்புறம் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் வர்றவங்களுக்கு கூகுள், ஃபேஸ்புக், யாஹூ இந்த மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிலையும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அடுத்து நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட இன்னொரு வீடியோ போடுவேன். அதாவது ஆன்லைன் மார்க்கெட்டிங் எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் சிங்கப்பூரில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு எந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. இது ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு ஐடியா தான் கொடுக்குறேன். இதை பற்றி நீங்கள் இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஏதாச்சும் கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். இல்லை ஆன்லைன் கோர்சஸ்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இதனுடைய கண்டினியூஷன் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். Thank you, thank you for வாட்சிங் சிங்கப்பூர் தமிழன் சேனல்.